ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்ற ஒரு கிரகம் பார்த்தோம் அப்படின்னா முழு சுப கிரகம், 100% சுப கிரகம். இந்த குருவானவர் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல பலன்களையே கொடுப்பார். குரு அப்படின்னாலே வந்து ஒரு டீச்சர். ஸோ டீச்சர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது தான் சொல்லுவாங்க, நன்மைகள் தான் செய்வாங்க. இவங்க இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதே போல் படிப்பினைகளை சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதே தான் இந்த குருவும். இவர் வந்து தேவகுரு. ஒரு மங்களமான ஒரு பிளானட் அப்படின்றது வந்து ஜூபிட்டர் தான். இந்த குருவானவர் எல்லாவற்றிற்குமான ஒரு காரகத்துவத்தை தன்னுக்குள்ளே வச்சிருக்கார். அதாவது மொத்த பணம், குரு அப்படின்னாலே மொத்த பணம். அதனால்தான் பொதுவாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி வருது அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் குரு வந்து எனக்கு கொஞ்சம் லாஸ் கொடுத்தாரு, இப்போ எனக்கு வந்து பயிற்சி ஆகுறாரு, நன்மையை செய்வார் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எல்லாருடைய மனசுலேயுமே இருக்கும். அப்போ இந்த குரு அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பணம் மட்டும் அப்படின்றத சார்ந்து இல்லாமல் நல்ல படிப்பினை, ஒரு நல்ல படிப்பு, ஒரு நல்ல உத்தியோகம், ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், அது கூடவே ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்றதுக்கே வந்துட்டு குரு பலம் வந்துருச்சா திருமணம் பண்ணலாமா அப்படிதான் கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து காரகத்துவம் யார் அப்படின்னா குரு தான். அந்த குரு இந்த வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று பிற்பகல் 12:59 மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பதற்காக, ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவதற்காக இந்த பலனை வந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நன்மைகள் செய்யும், என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ பலன்கள் அப்படின்ற பொழுது குரு எல்லாருக்குமே வந்து நன்மைகளை செய்யக்கூடியவர் தான். அதனால தான் அவர் வந்து 100% சுபகிரகம். இப்போ சுக்கிரனும் வந்து சுபகிரகம் தான், அவரும் 100% சுபகிரகம் தான். ஆனால் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்ல சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் அந்த காரகத்துவங்கள் எதுவுமே வந்து குருவனுடையதுல இருக்காது. அதனால குரு வந்து ஒரு பியூர் சுபகிரகம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வரும் பொழுது குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்றதுனாலையும், அவர் உட்கார்ற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் சேரும் அப்படின்றதுனாலையும், இந்த குருவானவர் நமக்கு எப்பவுமே ஒரு நல்ல படிப்பினைகளை கொடுப்பார் அப்படின்றதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்கும் மிக சிறந்த பலன்களையே கொடுக்கும் அப்படின்றத நாம வந்து சந்தேகமே இல்லாமல் எதிர்பார்க்கலாம். சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துகிட்டு இருந்ததுல, அதாவது போன குரு பெயர்ச்சியில வந்து ஒரு சில சுப பலன்கள் கிடைச்சிருக்கும். சிலருக்கு வந்துட்டு எதிர்பார்த்திருந்திருப்பாங்க, ஆனா அது வந்து நிறைவேறி இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி, அதாவது சுக்கிரனுடைய வீட்டில தான் இந்த குரு வந்து உட்கார்றார். சுக்கிரனும் ஒரு 100% சுபகிரகம் தான், குரு ஒரு 100% சுபகிரகம் தான். இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே வந்து பகை இருந்தாலும், பகை வீட்டுக்கு குரு வந்து உட்கார்ந்தாலுமே நன்மைகளையே செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். அதனால்தான் வந்து குரு பெயர்ச்சியை எல்லாருமே வந்து ஒரு ஆர்வத்தோடவே எதிர்பார்ப்போம். அதே போல இந்த முறையும் குரு பகவான் நம்மை ஏமாற்றாமல் மிகப்பெரிய நல்ல பலன்களையே கொடுக்க போகிறார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். கடகத்துக்கு அதிபதி சந்திரன், சரிங்களா? ஒரு ஜாதகத்துல சந்திரனும் குருவும் நல்ல நிலையில இருந்துட்டாலே போதும். அதாவது சந்திரன் குரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பார்வையில வரணும். கேந்திரத்துல பார்க்கும் பொழுது, அதாவது 1 4 7 10 பார்க்குற பொழுது என்ன ஆகும்னு பார்த்தோம்னா கஜகேசரி யோகம் வந்துடும். பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒன்னா உக்காந்துட்டாலும் சரி, கஜகேசரி யோகம் உருவாகும். அப்ப இந்த குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடகத்துக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு பிளானட். அதனாலதான் அந்த வீட்டுல ஒரு உச்சம் ஆகின்றார். இப்ப இது வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ல குரு இருந்தாரு, உங்களுக்கு வந்து பதவி இறக்கம் வந்திருக்கலாம், இல்ல பதவி ஏற்றம் வந்திருக்கலாம், ஏதோ ஒரு பிளஸ் அண்ட் மைனஸ் நடக்க தான் செய்யும். 10ல தான் ராவணன் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா தன்னுடைய பதவியை இழந்தார். தன்னோட அரச பதவியே வந்துட்டு 10ல குரு அவருக்கு வரும்பொழுது இழந்துட்டார். அப்ப மிக சிறந்த சிவ பக்தனான ராவணனுக்கே இந்த நிலை தான் அப்படின்னும் பொழுது நாம் சாதாரண மனிதர்கள் தான். நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில மாற்றங்களை கண்டிப்பாக குரு செய்ய தான் செய்வார். 10ல குரு வரும் பொழுது பதவி இழப்பு என்பதும் பதவி மாற்றம் என்பதும் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஆனா இப்ப வர்றது 11வது இடம். இப்ப 11ல குரு வரும் பொழுதே கோச்சாரத்துல 2 5 7 9 11 அப்படின்றது மிக சிறந்த ஒரு நிலைப்பாடு. இந்த இடத்துல வரும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவானவர் உங்களுக்கு நன்மைகளையே செய்வார். அதாவது சேமிப்பை உயர்த்துவார். இந்த வீட்டுலதான் ஒரு உச்சம் ஆகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை செய்யக்கூடிய நிலையில தான் குரு பகவான் இருக்காரு. அதுலயும் 11ல் உட்காரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 3வது வீட்டை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். அதனுடைய இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய லெவல்ல இருக்கும். என்னெல்லாம் முயற்சி எடுத்தீங்களோ அது எல்லாமே லாஸ்ட் குரு பெயர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆகி போய் அப்படியே நின்று இருக்கும், ஒண்ணுமே நடந்திருக்காது. எடுத்த ஒரு அடியுமே வந்து என்ன ஆயிருக்கும்னா அப்படியே ஸ்டாப் ஆகி இருக்கும். ஆனா இப்ப வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சை தரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்க போகிறது. 3ல கேது, 9ல ராகு, அஷ்டம சனீஸ்வரன், நான் என்னதான் பண்ண போறேன், குரு வேற 10லயே இருக்காரு அப்படின்ற அந்த நிலை எல்லாமே மாறி 3 கேது குரு பார்க்க போறதுனால அந்த 3 கேது என்பது உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கேதுவாக மாறப்போகிறது. அதே மாதிரியே உங்களுடைய 5வது வீட்டை பார்க்கிறார் குரு பகவான், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த 3 5 7 இதை பார்த்துட்டாலே போதும், உங்களுக்கு வந்துட்டு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும். அதுதான் அவர் இப்ப செய்யறார். இப்ப 5வது வீட்டை பார்க்குற பொழுது பூர்வ புண்ணியத்தை ஸ்ட்ராங் பண்றார். அப்ப இது வரைக்கும் உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் மூலமாகவோ இல்லை அப்படின்னா குழந்தை மூலமாகவோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்துட்டு குரு பகவான் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு சால்வ் பண்ணிடுவார். அதே மாதிரி 5 என்பது ஆழ்மன எண்ணம், அதை ஈடேற்றக்கூடிய நிலையில தான் அவர் போய் உட்கார்ந்துருக்கார். 11 அப்படின்றது ஆழ்மன எண்ணம் ஈடேறக்கூடிய இடம். அந்த வீட்டுல போய் அவர் உட்கார்ந்துருக்கார். அவரை உட்கார்ந்துட்டு 5ஐயே பாக்குறாரு. அப்ப ஆழ்மன எண்ணத்து என்ன இருந்ததோ அது எல்லாமே ஈடேறக்கூடிய காலமாக இது மாறப்போகிறது. அதே மாதிரி களத்திரத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு களத்திரம் மூலமாக நல்ல செயல்களும் நல்ல செய்திகளும் வந்து சேரும். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு மிக சிறந்த பெயர்ச்சியாகவே இருக்க போகிறது. கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆயிடுங்க, நீங்க கவலையே பட வேண்டாம். எப்படி இருந்தாலும் உங்களுக்கு கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருவார். ரொம்ப வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த வருஷம் நடந்துரும். இப்ப அந்த ரொம்ப வருஷம் பார்த்தது எல்லாத்தையும் மறந்துருங்க, இந்த வருஷம் நடக்கும், அவ்வளவுதான். அதே போல குழந்தை பாக்கியம் அப்படின்றதும் நிச்சயமாக கிடைக்கும். எப்பயுமே குரு 5ல உட்கார்ந்தாதான் டிலே பண்ணுவார். ஆனா 5 பார்க்குற பொழுது குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். ஸோ உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்ப கல்யாணம் ஆகுது, அடுத்தது குழந்தை பாக்கியமும் கிடைச்சிருது, அதே போல சேமிப்பும் கிடைக்குது. அப்போ நமக்கு எங்கதான் பிரச்சனை? எங்கேயுமே இப்ப பிரச்சனை இல்லைங்க. அஷ்டம சனீஸ்வரனாலேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து வரப்போறது கிடையாது. அப்படியே மீறி வந்தாலும் அதை குரு பகவான் அவருடைய பார்வையால் அதை வந்து மாத்திடுவார். எப்படி மாத்துவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் என்ன 7 தானே பாக்குறாரு, 8 பார்க்கலையே. இருந்தாலும் 7க்கு 8வது வீடு என்பது 2வது இடம் அப்படின்றதுனால உங்களுக்கு திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குரு பகவான் மாத்திடுவாரு. ஸோ உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது நல்ல பெயர்ச்சியா தான் இருக்குமே ஒழிய, நல்ல படிப்பினைகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக தான் இருக்க போகிறது ஒழிய வேற எந்த ஒரு சின்ன சங்கடங்களை கூட உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில குரு பகவான் இல்லை. அவர் உட்கார்ந்திருக்கிற வீடை விட்டுறலாம், அது வந்து பகை வீடா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் குரு உங்களுக்கு நன்மையை தான் செய்ய போறார். அதனால இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 100% அப்படின்ற ஒரு நிலையில ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்ப கடகராசி ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் சேமிப்பு உயரும். நீங்க வந்து இந்த பெண்களாக இருந்தால் கோல்டு வாங்கி சேர்த்து வைக்கலாம். அதே போல உங்களுக்கு முடியும் அப்படின்னா ஒரு வீடு வாங்குறதோ இல்லை உங்களுடைய மாமனார் வழி சொத்துக்களோ இல்லை அப்பா வழி சொத்துக்கள்லையோ ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதை இந்த 1 இயர்க்குள்ளே தீர்க்கிறதுக்கான விஷயங்கள்ல இறங்குங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிடும். இது எல்லாமே நீங்கள் செய்யலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா முடிஞ்சிரும். ஏன்னா அஷ்டம சனீஸ்வரன் ஸ்டெப் எடுக்க விட மாட்டார். ஸோ அந்த ஸ்டெப் அப்படின்றது தான் இங்கே முக்கியம். நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களை 100 அடிக்கு கூட்டு போயிடுவார், போய் அந்த வேலையை முடிச்சிருவார். அதனால இந்த நிலைப்பாடை இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க தான் நீங்கள் வந்து இந்த 1 இயர்க்குள்ளே செட்டில்மெண்ட் ஆக முடியும். ஏன்னா அடுத்தது குரு வந்து பார்த்தீங்கன்னா 12ல வந்துடுவார். பெருசாக விரயங்களை ஏற்படுத்தலை அப்படின்னாலும் உங்களுக்கு சில நன்மைகளை செய்யக்கூடிய நிலையில அவர் இருந்தார் அப்படின்னா கூட இப்போ நீங்கள் ஆகக்கூடிய செட்டில்மெண்ட்டு தான் நெக்ஸ்ட் 1 இயர் உங்களை வந்து காப்பாற்றும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் வந்து செட்டில்மெண்ட் ஆக முடியுமோ இந்த 1 இயர்க்குள்ளே பிளான் பண்ணி செட்டில் ஆகிறதுக்கான முயற்சிகளில் இறங்குங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தை தான் குரு பார்க்குறாரு. கண்டிப்பாக அதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய நிலையை உங்களுக்கு தருவார். வாழ்வில் ஏற்றம் பெற வேண்டும் என்று நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் பாடி திருவலிதாயம் குருஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. அவரை வந்து தரிசனம் பண்ணுங்க. முடிந்த அளவு வியாழக்கிழமைகள்ல குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வித்யா தானம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த குரு பகவான் மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுப்பார் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.